வணக்கம் நண்பர்களே, எங்கள் வீட்டு குட்டி பால்கனியில் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு இந்த தொட்டியில் வந்து manathakkali keerai முளைச்சிருக்கு. இது ஆக்சுவலாக முளைச்சி ஒரு வாரம் தான் ஆச்சு, நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு வருது. அதுக்கு பிறகுக்கு இது என்ன செடி அப்படின்னு பார்த்தோம்னா பீஸ் லில்லி. ஏப்ரல் மாதம் சீசன் டைமில் நல்லா பூக்கும். ஆக்சுவலி இது இன்டோர் பிளான்ட் தான். எங்கள் அக்கா கொடுத்தாங்க, பரமேஸ்வரி அக்கா. அவங்க இந்தியாவுக்கு போனப்போ அவங்க வீட்டில் வச்சிருந்த செடியை எங்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. இப்போ செடி நல்லா வளர்ந்து பெருசாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் வின்டர் டைம்னால வெயில்லாம் கொஞ்சம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெளியில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெளியில் வச்ச பிறகு நல்லா நிறைய இலை வந்துச்சு அந்த செடியில். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா manathakkali keerai தான் முன்னாடியே முளைச்சிட்டு, ஆனால் அந்த குளிரான கிளைமேட்டுக்கு என்னமோ அதால் பெருசாக தழுத்து வர முடியவே இல்லை. கொஞ்சம் ஸ்லோவாக தான் தழுத்து இருந்தது. இந்த வீடியோ நேற்று எடுத்தேன். இன்றைக்கி இந்த கீரையை நான் அறுவடை பண்ணி சமைச்சிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மஸ்கு மெலன் வந்து கொஞ்சம் காய்ச்சிருந்துச்சு. அப்புறம் வெள்ளரிலாம் வந்து காய்க்கவே இல்லை, பூத்ததோட சரி அப்படி கரிஞ்சு கரிஞ்சு போயிட்டு வெள்ளரி செடி வந்து வரவே முடியலை இந்த கிளைமேட்டுக்கு. இப்போ காட்டுறேன் பாருங்கள், இந்த காய் தான் மஸ்கு மெலன் தான் வந்து ரெண்டாவதாக காய்ச்ச காய். ஓரளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது, இன்னும் நல்லா பெருசாகும். இப்போ தான் வந்து அந்த காயில் கோடெல்லாம் கூட வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சது, ஆனால் இதை விட சின்னதாக தான் இருக்குது, வெளி பக்கமாக காய்ச்சிருக்கு. இந்த பிஞ்சு வந்து போன வாரம் தான் பிடிச்சிருந்தது, குட்டியாக இருக்குது. இப்படி ரெண்டு மூணு காய் இருக்குது. அதுக்கப்புறம் பாவக்காய் வந்து நிறைய காய்ச்சிருந்தது, அவ்வளவுமே உதிர்ந்து போச்சு, கணு கணுவாக காய்ச்சிருந்தது. இப்போதைக்கு இந்த ஒரு காய் தான் இருக்குது. இது வந்து மொத்த லென்த்தே வந்து நம்ம சுண்டு விரல் நீளத்துக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி குட்டி பாவக்காய், நாட்டு பாவக்காய் தான் போட்டிருந்தேன். நான் வந்து அந்த பாவக்காய், மஸ்க் மெலன், வெள்ளரி எல்லாம் நமக்கு பூக்குதோ காய்க்குதோ இல்லையோ அந்த ஃபென்ஸ் ஃபுல்லாக நல்லா க்ரீனிஷாக இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி தான் போட்டேன். ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வரல, எல்லாமே கருகி கருகி போச்சு. இனிமே வருமா என்னன்னு தெரியல, ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு வரல. இவ்வளோ தான், இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆலோவேரா கத்தாழை செடி வந்து ஒன்றே ஒன்று தான் வச்சுருந்தேன். அக்டோபர் மாதம் வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு கன்று, சின்ன கன்று, பக்கு கன்று எல்லாம் புடச்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து புதினா வச்சு வச்சு பார்த்தேன், கரிஞ்சி கரிஞ்சி போயிடுச்சு, தழுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து குட்டியாக உள்ளேருந்து ஒரு கன்று வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதை எப்படியாவது தழுக்க வச்சிடணும். இந்த செடினால நமக்கு பெரிய யூஸ் இருக்கோ என்னமோ, மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அப்பப்போ வந்து பார்த்துட்டு மொட்டு வச்சுருக்கா, காய்ச்சிருக்கா, பிஞ்சு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி தண்ணி ஊற்றும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுங்க.